கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவரை காரை ஏற்றி கொலை செய்த வழக்கில் பல ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்து வந்த பெண் கள்ளக்காதலனுடன் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கனகசபை நகர் பகுதியில் வசித்து வந்தவர் சம்பத். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வந்தார். இவரது மனைவி கிரண் ரூபினி. இவருக்கும் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவருக்கும் சமூக வலைதளம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் திருமணத்திற்கு மீறிய உறவாக மாறியதால் இதற்கு இடையூறாக இருந்த கணவர் சம்பத் என்பவரை கொலை செய்ய திட்டம் தீட்டி முட்லூர் பகுதியைச் சேர்ந்த கார் ஓட்டுநர் அமீர் பாட்ஷா என்பவரின் உதவியுடன் கடந்த முப்பது எட்டு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் தேதி நள்ளிரவு ஒரு மணியளவில் காரை ஏற்றி கொலை செய்தது அந்த கும்பல். கொலையை விபத்தாக மாற்றுவதற்கு மூவரும் முயற்சி செய்தனர். இதனை திறன்பட புலனாய்வு செய்த அப்போதைய சிதம்பரம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜாராம் தகுந்த சாட்சியத்துடன் நடந்தது விபத்து இல்லை என்று கண்டறிந்து மூவரையும் கொலை வழக்கில் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினார். பின்னர் இந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் மூவரும் நீதிமன்ற பிணை பெற்று வெளியே சென்றனர். வழக்கு விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் மூவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்ததால் மூவருக்கும் சிதம்பரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. பிடியாணை நிறைவேற்ற முடியாமல் நிலுவையில் இருந்ததால் வழக்கு மேற்கொண்டு விசாரணை செய்ய முடியாத நிலையில் இருந்தது. இந்நிலையில் இந்த வருட துவக்கத்தில் ராஜாராம் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பதவியேற்றவுடன் தலைமறைவு குற்றவாளிகளை பிடிக்க சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார்கள் விழுப்புரம், மங்களம்பேட்டை, சென்னை, கன்னியாகுமரி, பெங்களூரு போன்ற இடங்களில் விசாரித்த போது கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வழக்கின் மூன்றாவது எதிரியான அமீர் பாட்சா என்பவனை தனிப்படை போலீசார் விழுப்புரத்தில் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி தீவிர விசாரணை நடத்தினர். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய ராஜேஷ் மற்றும் கிரண் ரூபினி ஆகியோர் கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் தலைமறைவாக இருப்பதாக கிடைத்த தகவலின்படி சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் கிரண் ரூபினி மற்றும் ராஜேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து சிதம்பரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். பின்னர் அவர்களை சிதம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிதம்பரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியிலே ஒரு கொலை வழக்கு ரிப்போர்ட் ஆனது. அந்த கொலை வழக்கானது முதலில் விபத்து வழக்காக வந்து சித்தரித்து, விபத்து வழக்காகவே வெளியே தெரியும்படி வந்து சித்தரித்து வைக்கப்பட்ட அந்த வழக்கானது நமது காவல்துறையினுடைய புலன் விசாரணை திறமையின் காரணமாக அது கொலை வழக்கு என்பதை உறுதி செய்து அந்த கொலைக்கான முக்கிய தடயங்கள் சேகரித்து அந்த கொலைக்கு அந்த நேரத்தில் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த கொலையில் கொலையுண்ட சம்பத் உதவி பேராசிரியராக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த சம்பத் அவரை தன் அவருடைய மனைவி தன்னுடைய திருமணத்தை மீறிய உறவுடன் இருக்கக்கூடிய அந்த நபருடன் இணைந்து ஒரு அமீர் பாஷா என்று சொல்லக்கூடிய ஒரு டிரைவர் உதவியுடன் ஒரு அம்பாசிடர் காரை வைத்து ஏற்றி கொலை செய்து விடுகிறார்கள். அந்த கொலை நடைபெற்று அந்த கொலைக்கான காரணத்தை உரிய முறையில் புலன் விசாரணை செய்து அவர்களை குற்றவாளிகளை அன்று நீதி முன் நிறுத்தி அவர்களுக்கு சிறை தண்டனை பெறப்பட்டது. ஆனால் அத்தகைய அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பிறகு இந்த வழக்கின் விசாரணையை நீதிமன்றத்திலே நடத்தவிடக்கூடாது, இதை நடத்த விடாமல் தடுத்து விட வேண்டும், தாமதப்படுத்திவிட வேண்டும் என்கிற முனைப்பிலே தொடர்ந்து பத்தாண்டு காலமாக அந்த நீதிமன்ற விசாரணையை தவிர்த்து வந்த தலைமறைவாகி இருந்த இந்த மூன்று பேரில் அமீர் பாஷா என்பவரை இந்த ஆண்டு முதலில் நான் அப்போது துணை காவல் கண்காணிப்பாளராக இந்த சிதம்பரம் உட்கோட்டத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்த போது பதிவான இந்த வழக்கிலே பத்தாண்டுகளாக எவ்வித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த நிலையிலே தற்போது இந்த ஆண்டு முதலில் காவல் கண்காணிப்பாளராக நான் பதவியேற்ற பிறகு நிலுவையில் இருந்த பல்வேறு வழக்குகளை சீர சீராய்வு செய்து பார்த்தபோது இந்த வழக்கு தேக்க நிலையில் இருந்ததை கண்டுபிடித்து இந்த நபர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்காக தனிப்படை அமைத்து அதை உதவி காவல் கண்காணிப்பாளர் சிதம்பரம் ரகுபதி மற்றும் காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் இவர்களை கொண்ட தனிப்படையினை அமைத்து இவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கி அந்த நபர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை தீவிரமாக ஒரு முயற்சிகள் மேற்கொண்டோம். அந்த முயற்சிகளின் பலன்.